என் அன்பு உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். நாளை இருபத்தி ஒன்று ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு சனிக்கிழமை. இந்த சனிக்கிழமையில வர்ற ஏகாதசி இருக்கு பாருங்க, ரொம்ப ரொம்ப விசேஷமான ஏகாதசி. முழுமையா நமக்கு ஏகாதசி திதி இருக்கு. ஏகாதசி விரதம் இருக்கிறவங்களுக்கு உகந்த நாள். அதை விட ஒரு முக்கியமான விசேஷம் என்ன அப்படின்னா, அன்னைக்கு அஸ்வினி நட்சத்திரம் இருக்கு. இந்த அஸ்வினி நட்சத்திரம்னா நோய் தீர்க்கக்கூடிய நட்சத்திரம். ஏதாவது புதுசா மருந்து எடுத்துக்கிறோம், மருந்து வாங்கணும் அப்படின்னா இந்த நாள் எடுத்துக்கிட்டே அப்படின்னா நூத்துக்கு நூறு பலன் உங்களுக்கு உடல் உபதைகள் நீங்கும். ஒரு மருத்துவரை போய் பார்க்கணுமா பாருங்க, நல்ல ஆலோசனை கிடைக்கும், ஒரு தீர்வு கிடைக்கும். உடலுக்கு உடல் பிரச்சனைக்கு வந்து உங்களுக்கு நல்ல தீர்வு கிடைக்கும். நாளைக்கு அற்புதமான ஒரு நாள். நீங்க உங்க ஊருக்கு பக்கத்துல பெருமாள் கோயில் இருந்துச்சு அப்படின்னா பெருமாளுக்கு துளசி வாங்கிட்டு ஒரு பிடி அவல் எடுத்துட்டு போய் நிவேதானம் பண்ணி அந்த துளசியால உங்க குடும்பத்துல இருக்கிற பேர்களை அர்ச்சனை பண்ணு, கண்டிப்பா நல்லது நடக்குங்க. மனப்பிணி உடல் பிணி தீரக்கூடிய அற்புதமான நாள், தவற விடாதீங்க. அப்படியே நம்ம வீடியோ புதுசா பார்க்குறோம், லைக் பண்ணிக்கிறோங்க, நல்லது நடக்கும்.